வணக்கம். F-35 விமானத்தை வாங்க வேண்டியது இந்தியாவின் தேவைதான். நிச்சயம் நம்மிடம் ஒரு ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட் இருக்க வேண்டியது அவசியமாகும். குறிப்பாக பெரிய நிபந்தனைகள் எதுமின்றி நமக்கு பயன்படும் வகையில் அமெரிக்க தொழில்நுட்பம் கிடைத்தால் நன்றாக இருக்கும். நிச்சயமாக இந்த F-35 India வாங்கினாலும் SU-57 வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தேசிய ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. அது நமக்கு பின்னர் தெரிய வரும். ரஷ்யா நமது மிகவும் நம்பகமான கூட்டாளி என்பதால் SU-57 வாங்குவது சிறந்தது என்பதில் மாற்று கருத்தில்லை. அதனால் எந்த அவசர நிலையிலும் அந்த விமானத்தை பயன்படுத்த முடியும், இந்தியாவில் உற்பத்தியை மேற்கொள்ள முடியும். அவ்வாறு பல நன்மைகள் உள்ளன. F-35 விஷயத்தில் அது எதுவும் கிடைக்காது. ஆனால் அரசாங்கங்களுக்கு இடையேயான பேச்சுவார்த்தைகளில் இந்தியாவிற்கு சாதகமான ஏதேனும் சில முடிவுகள் இருந்திருக்க வேண்டும். என்னவானாலும் இந்தியா எந்த ஒரு முட்டாள்தனமான முடிவையும் எடுக்காது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே இந்தியாவிற்கு ஏற்ற வகையில் F-35 பெறுவதற்கான வாய்ப்பை பார்க்கிறோம். அவ்வாறு ஏதேனும் இருந்தாலும் அந்த தகவல் வெளியிடப்படாது என்பது தெரிந்த விஷயம்தான். அவ்வாறு வெளியிட்டால் நாளை அமெரிக்காவின் F-35 வேறு நாடுகளுக்கு விற்க தயாராகும் போது அவர்களும் இதுபோன்ற கோரிக்கைகளை வைப்பார்கள். அதனால் இந்தியாவிற்கு சாதகமான ஏதேனும் முடிவுகள் எடுக்கப்பட்டிருந்தால் அது வெளியே வராது, ரகசியமாகவே இருக்கும். ஆனால் F-35 வாங்க வேண்டியது இந்தியாவின் அவசியம் என்று கூறினாலும் அதைவிட அதிகம் அமெரிக்காவிற்கும் அவசியமாகும். நாடுகளுக்கு இடையே போட்டி நிலவும் போது அதை பார்ப்பதற்கும் பேசுவதற்கும் மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த SU-57 India வாங்க வேண்டும், அதன் சிறப்பம்சங்கள் இவையெல்லாம் என்று ரஷ்யா தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகிறது. அது செய்திகளில் இடம்பெறுகிறது. இந்தியா SU-57 விமானத்தை வாங்க உள்ளது என்ற விதத்திலான தகவல்கள் வெளியாகின்றன. இதற்கிடையில் aero india 2025 நம் நாட்டில் நடத்தப்படுகிறது. அங்கு F-35 மற்றும் SU-57 விமானங்களும் வேறு விமானங்களும் வந்திருக்கின்றன. இந்தியா ஐந்தாம் தலைமுறை விமானத்தை வாங்க உள்ள நிலையில் எந்த விமானத்தை தேர்வு செய்யும் இந்தியா? இந்தியா F-35 தேர்வு செய்யுமா அல்லது 57 தேர்வு செய்யுமா? இந்தியா எதை தேர்வு செய்தாலும் அது உலக அளவிலான ஆயுத வர்த்தகத்தில் ஒரு மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அங்குதான் நமது முக்கியமான பங்களிப்பு ஒளிந்துள்ளது. பாரம்பரிய விதிமுறைகளை எல்லாம் காற்றில் பறக்கவிட்டுக் கொண்டு ட்ரம்ப் எதனால் இந்தியாவிற்கு F-35 விமானத்தை வழங்க தயாரானார் என்று கேட்டால், நாம் SU-57 வாங்கினால் மேலும் பல நாடுகள் அதை வாங்க வாய்ப்புள்ளது. உதாரணமாக ரஃபேல் போர் விமானங்களை வாங்கிய பிறகு அந்த நிறுவனத்திற்கோ அல்லது அதன் ஊழியர்களுக்கோ உட்கார நேரம் கிடைத்திருக்காது. அந்த அளவு ஆர்டர்கள் கிடைத்துக் கொண்டுள்ளன அந்த நிறுவனத்திற்கு. உலகில் மிக முக்கியமான மற்றும் வலிமையான எதிரிகளை கொண்டுள்ள நாடுகளில் முதன்மையான நாடாகும் இந்தியா.
அமெரிக்காவும் ரஷ்யாவும் தற்போது பகைமையில் இருந்தாலும் அது வேறுபட்ட வரலாறு மற்றும் பின்னணியை கொண்டுள்ளதாகும். ஆனால் இந்தியாவின் எதிரி நாடுகள் பாகிஸ்தானும் சீனாவும் ஆகும். இந்த இரண்டு நாடுகளும் அணுசக்தி நாடுகளும் ஆகும். ஆக இந்தியா எந்த ஆயுதத்தை வாங்கினாலும் அணுசக்திகளாக உள்ள பாகிஸ்தானும் சீனாவும் இந்தியாவிற்கு எதிராக வந்தால் அதை முறியடிக்கும் வல்லமை உள்ளதாக பார்த்துத்தான் வாங்கும். அந்த இரண்டு நாடுகளும் ஒன்று சேர்ந்து இந்தியாவை தாக்கினால் கூட அதை முறியடிக்கும் திறனுள்ள ஆயுதங்களைத்தான் இந்தியா வாங்கும். ரஃபேல் போர் விமானத்தை இந்தியா வாங்கிய பிறகு அந்த போர் விமானத்தின் தேவை பெருமளவில் அதிகரித்துள்ளது. இப்போது இந்தியா உடனடியாக வேண்டுமென்று சொன்னாலும் கொடுக்க முடியாத அளவு ஆர்டர்களை பெற்றுள்ளது அந்த நிறுவனம். பிரான்ஸ் பல நாடுகளில் இருந்து பல ஆர்டர்களை பெற்றுள்ளது. காரணம், இந்தியா அதை வாங்கியிருந்தால் நிச்சயமாக அது நல்லதாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இந்தியாவுக்கு வலுவான எதிரிகள் எல்லையிலேயே உள்ளார்கள். எனவே இந்தியா வாங்கினால் அது நல்லதாகத்தான் இருக்கும் என்ற பொதுவான மதிப்பீடுள்ளது. இந்தியா மிக அதிக அளவில் ஆயுதங்களை வாங்கும் நாடாகவும் உள்ளது. எனவே இப்போது இந்த கட்டத்தில் SU-57 மற்றும் F-35 இடையே நிறைய ஒப்பீடுகள் இருக்கும்போது இந்தியா SU-57 தேர்வு செய்தால் அதன் பின்னால் இரண்டு மறைமுக செய்திகள் உட்கொள்ளப்படும். ஒன்று, அமெரிக்காவை விட ரஷ்யா இன்னும் நம்பகமான நாடு என்று இந்தியா நம்புகிறது என்பதாகும். இரண்டாவது, SU-57 F-35 விட ஏதோ ஒரு வகையில் சிறந்த விமானம், அதில் ஏதோ சிறப்பம்சம், அது விலையில் மட்டுமல்ல செயல்திறனிலும் உள்ளது என்பதாகும். அதனால் இந்தியா SU-57 வாங்கிவிடக் கூடாது என்று நினைக்கிறது அமெரிக்கா. ஒருவேளை இந்தியா SU-57 விமானத்தை வாங்கினாலும் அதற்கு முன்பு F-35 வாங்க வேண்டும் என்று விரும்புகிறது அந்நாடு. ஏனெனில் இந்தியா அதை வாங்கவில்லை என்றால் எதிர்காலத்தில் அது தங்கள் வியாபாரத்தை பாதிக்கும் என்று அவர்கள் பயப்படுகிறார்கள். இங்குதான் இந்தியாவின் தனித்தன்மையும் வலிமையும் இருக்கிறது. பாலகோட் விவகாரத்தில் பாகிஸ்தானுடன் உரசல் நிலை ஏற்பட்டது. இந்தியா மிகவும் பழமையான மிக் ரக விமானத்தை பயன்படுத்தி பாகிஸ்தானின் மேம்பட்ட F-16 போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தியது. முதலில் பாகிஸ்தான் அதை மறுத்தது, வாய்ப்பே இல்லை என்று சொன்னது அமெரிக்கா. ஆனால் இந்திய அதிகாரிகள் ஒரு செய்தியாளர் சந்திப்பிற்கு அழைப்பு விடுத்து F-16இன் எச்சங்களை ஊடகங்கள் முன் வைத்து அது F-16 என்பதை நிரூபித்தார்கள். ஒருவேளை அமெரிக்க அதிகாரிகள் விரைந்து தலையிட்டிருக்க வேண்டும். காரணம், பின்னர் அது பெரிய விவாதமாக மாறவில்லை. ஏனென்றால் அந்த விஷயத்தில் மேலும் விவாதங்கள் நடைபெற்றால் அது அமெரிக்காவிற்கு ஆயுத சந்தையில் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும். F-16 போர் விமானத்தை மிக் விமானம் மூலம் இந்தியா சுட்டு வீழ்த்தியது என்று சொல்லும்போது அதைவிட வெட்கக்கேடு வேறென்ன உள்ளது? ஏனெனில் அமெரிக்க தொழில்நுட்பம் அங்கு சோதனை செய்யப்பட்டு கேள்விக்குட்படுத்தப்படுகிறது. எனவே இந்தியா F-35 வாங்கினால் இந்தியா எந்த போரிலும் தோற்றுவிடக் கூடாது என்று விரும்பும் நாடாக அமெரிக்காவும் மாறும். சீனாவுடன் போரிட்டாலும் இந்தியா அதில் வெற்றி பெற வேண்டும் என்று அமெரிக்காவும் விரும்பும். காரணம், அதை வைத்துத்தான் அமெரிக்க விமானங்கள் மதிப்பிடப்படும். தர்க்க ரீதியாக இத்தகைய ஒரு நிலைமையும் உள்ளது.
இந்தியாவின் திறமை என்ன என்பது அனைவருக்கும் தெரியும். இந்தியாவை இனி எந்த ஒரு சக்தியாலும் தோற்கடிக்க முடியாது. ஆனால் அமெரிக்கா ஆயுதங்கள் எந்த நாட்டிடம் உள்ளதோ அந்த நாட்டிற்கு ஆதரவாக செயல்படும் ஒரு வழக்கத்தை கொண்டுள்ளது அமெரிக்க நாடு. அதுபோலத்தான் பாகிஸ்தானிடம் F-16 விமானங்கள் உள்ளதால் எப்போதும் ஒரு மறைமுக ஆதரவை வழங்குகிறது அமெரிக்கா. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நடந்து பாகிஸ்தான் தோல்வியடைந்தால் அதில் அமெரிக்க தொழில்நுட்பமும் தோல்வியடைந்ததாக பார்க்கப்படும். காரணம், F-16 விமானம் இருந்தும் அவர்கள் தோற்று போயுள்ளார்கள் என்று மதிப்பிடப்படும். அதே நேரம் இந்தியாவிடம் F-35 விமானம் இருந்து அப்போது பாகிஸ்தான் தோல்வியடைந்தால் அமெரிக்கா கவலைப்படாது. காரணம், நவீன விமானத்தை பயன்படுத்தி பழைய விமானத்தை வென்றதான ஒரு உணர்வு ஏற்படும். நாம் இதை அமெரிக்காவின் கண்ணோட்டத்தில் சொல்கிறோம். எனவே அமெரிக்காவின் F-35 வாங்குவது இதுபோன்ற வழிகளில் இந்தியாவிற்கு தற்போதைக்கு புவிசார் அரசியலில் பலனளிப்பதாக அமையும். அமெரிக்காவின் கில்லர் ஸ்விட்ச் தொழில்நுட்பத்தை வழங்குவதில் அவர்களின் தயக்கம் பற்றியும் மென்பொருள் புதுப்பிப்புகள் உட்பட எதற்கும் அவர்களை சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் பற்றியும் நமக்கு தெரியும். ஒருவேளை இந்த விஷயத்தில் இஸ்ரேலுக்கு கிடைத்தது போன்று அமெரிக்காவிடமிருந்து இந்தியா சில சலுகைகளை பெறக்கூடும். ட்ரம்ப் அதிகாரத்தில் உள்ளதால் ஒருவேளை அதற்கான சாத்தியம் உள்ளதாக கருதலாம். ஆனால் இந்த ஒப்பந்தத்தை நாம் முன்னெடுத்துச் சென்று அதை வாங்கினால் அதன் பின்னர் தற்காப்பு நிலையில் இருக்கப் போவது அமெரிக்காவாகத்தான் இருக்கும். அமெரிக்காவை தவிர வேறு எந்த நாட்டுடன் நாம் சண்டையிட்டாலும் நாம் அதில் வெற்றி பெற வேண்டியது அமெரிக்காவின் தேவையாகவும் மாறும். அப்போதுதான் அவர்களுடைய F-35 எனப்படும் ஐந்தாம் தலைமுறை விமானம் சிறந்ததாக கருதப்படும். இந்தியா எந்த விமானத்தை வாங்குகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். எதை வாங்குவது சிறந்ததென்பது குறித்த உங்களது கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள்.